Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோக நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3-12-2024 கார்த்திகை 18 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் யாராவது அறிமுகத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் படிப்படியாக குறையும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷம் ஜெயிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சந்திராஷ்டிரம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ எந்த குறையும் காட்டவில்லை. கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவனிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். காதல் அமைப்பிலும் அவ்வாறு. பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் ஏற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கு டக்கு டக்குன்று நினைக்கக்கூடிய அளவுக்கு ஏற்றம். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழிலுக்காக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். முதலீடுகளுக்காக நீண்ட நாட்களாக யோசித்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் டக்கென்று தைரியமாக செய்வார்கள். நாள் பார்ப்பதோ கிழமை பார்ப்பதோ இல்லாமல் மனதிற்கு பிடித்த விஷயத்தை செய்யக்கூடியதில் தைரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்த தொய்வு மாறும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பெற்றோர், பெரியோர், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்களை சிலர் மேற்கொள்வது மனதில் தெளிவும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகம் நிமித்தமாக மேலதிகாரிகள் விஷயத்தில் டப்பென்று கோபதாபப்படாமல் பொறுமையாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலை ஏற்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் தாய் தந்தை வழி விஷயத்திலும் இரத்த பந்த உறவுகள் விஷயத்திலும் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்தல் நீங்களாக இருந்தால் மற்ற விஷயங்களும் சாதகம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். வராத பணங்கள் வரும். முதலீடுகளுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். தொழில் உத்தியோகத்திலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வியாபாரத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். மேலதிகாரிகளிடத்தில் தர்க்கம் செய்வதை மட்டும் தவிர்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். அசையாமசையா பொருள் சேர்க்கை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. மனம் விட்டு அவர்களிடம் பேசுவது நன்மை தரும். குடும்பத்தில் நண்பர்கள் வருவது, உறவினர்கள் வருவது என்று ஏற்றத்தை தரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் ஏற்றமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உதவியர்களுக்கு தேடி உதவி செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அவார்டு போன்ற விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். விருதுகளுக்கு குறைவு இருக்காது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், முதலீடுகளுக்கு உண்டான உத்தரவாதம், இன்டீரியர் போன்ற விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய பிராப்தம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழில் உத்தியோகம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் அனுகூலமான செய்தி மனநிறைவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.